இப்போ நம்ம இருக்கிற இடம் காரைக்குடிக்கு அருகாமையில் இருக்கக்கூடிய கருநாவல்குடி என்கின்ற கிராமத்தில் இருக்கிறோம். அந்த ஊரை சேர்ந்த இயற்கை ஆர்வலர், தமிழ் ஆர்வலர், அருமை தோழர் தம்பிமணி அவர்கள் தன்னுடைய முகநூல் பக்கத்தில் ஒரு பதிவை போட்டிருந்தார். அங்கே தங்களுடைய ஊரில் முஸ்லிம்கள் வாழ்ந்ததற்கான தடயம் இருந்தது. முஸ்லிம்கள் இங்கு பெரும்பான்மையாக வாழ்ந்தார்கள். அப்போது கட்டப்பட்ட பள்ளிவாசல் இன்று கேட்பாரற்று சிதிலமடைந்து கிடக்கிறது. ஜாதி மத பாகுபாடின்றி அதை மீட்டெடுப்போம் என்ற பதிவை போட்டிருந்தார். இதை பார்த்தவுடன் என்னோடு சமூக போராட்ட களத்தில் பிரயாணிக்கக்கூடிய தமிழர் முன்னணியுடைய பொறுப்பாளர் அருமை தோழர் இமயம் சரவணன் அவர்களோடும், மருது மக்கள் இயக்கத்துடைய நிறுவனர் அருமை தோழர் மூப்பா அவர்களோடும் இந்த இருள் சூழ்ந்த வேளையில் இங்கே வருகை தந்தோம். பள்ளிவாசல் என்றவுடன் இஸ்லாத்திற்கு வெளியில் நிற்கக்கூடியவர்கள் தர்காவையும் பள்ளிவாசல் என்றுதான் சொல்வார்கள் என்கின்ற எண்ணத்தில் இங்கே வந்தேன். ஆனால் இந்த பள்ளிவாசல் முற்றிலும் இறைவனை மட்டுமே வணங்கக்கூடிய பள்ளிவாசலாக இருக்கிறது என்பதை உணர முடிகிறது. எப்படின்னு பார்த்தோம்னா, இந்த பள்ளிவாசல்ல ஜும்மா தொழுவதற்கான அடையாளமாக, வெள்ளிக்கிழமை நடக்கக்கூடிய அந்த ஜும்மா தொழுகைக்கான அடையாளமாக இங்கே இந்த மிம்பர் படி அப்படின்னு சொல்லுவாங்க. இமாம் வந்து தொழுகை நடத்துவதற்கு முன்னால் பிரசங்கம் செய்யக்கூடிய அந்த மேடை அமைந்திருக்கிறது. அதுக்கு பக்கத்துல இந்த மிஹ்ராப்னு சொல்லக்கூடிய இமாம் நின்று தொழுகை வைக்கக்கூடிய அந்த இடம் சிதலமடைந்து உருகுலைந்து நிற்கிறது. இதற்கு எதிர்புறம் சனிமுலை என்று சொல்லக்கூடிய பகுதியில் தண்ணீர் எடுத்து கால் கை சுத்தமை உழு செய்யக்கூடிய அந்த பகுதியையும் பார்க்க முடிகிறது. இதை தருவா தர்காவாக நினைத்திருந்தால் நினைத்து மக்கள் இதை பயன்படுத்தாமல் விட்டிருப்பார்கள். ஆனால் இது பள்ளிவாசலாகவே இருந்திருக்கிறது. நம்ம சாதாரணமா டிசம்பர் ஆறு வந்துருச்சுன்னா பாபர் மசூதியை எல்லாரும் இடிச்சுட்டாங்களே அப்படின்னு சொல்லிட்டு கொந்தளிக்கிறோம். எதிர்முகாமிலிருந்து பள்ளிவாசலை இடித்ததற்கு கொந்தளிக்கிற நாம் கண் தெரிந்து நம்மளுடைய பள்ளிவாசலை சிதிலமடைய வைச்சிட்டோம். இறைவனுடைய அந்த கட்டளையை அமல்படுத்தக்கூடியவர்களாக சொல்லக்கூடிய நாம் ஒரு பள்ளிவாசல் சிதிலமடைந்து உருக்குலைந்து இருக்கிறது. தமிழகத்துல எத்தனையோ பள்ளி கோடிக்கணக்கான ரூபாயில நம்ம கட்டியிருக்கிறோம். ஆனா அந்த பள்ளிவாசல் இன்னைக்கு சிதிலம் அடைந்து கிடக்கு. அதை கேட்பதற்கு நாதியற்று இருக்கக்கூடிய இந்த வேளையில் மதத்திற்கு அப்பாற்பட்டு, ஜாதிக்கு அப்பாற்பட்டு ஒரு சகோதரர் முன்னெடுத்திருக்கிறார். அவரோடு சேர்ந்து இந்த பள்ளிவாசலை மீட்டெடுப்போம். நிச்சயமாக இது மதத்திற்கும் சாதிய வெறிக்கும் மிகப்பெரிய சவுக்கடியாக அமையும் என்று நினைக்கிறேன். இந்த பள்ளிவாசலை மீட்டெடுக்க தமிழகத்தில் முழுக்க இருக்கக்கூடிய இஸ்லாமியர்களும் இன்ன பிற தமிழ் தேசிய உற உணர்வாளர்களும் ஒன்றிணைய வேண்டும். இந்த பள்ளிவாசல் வரலாற்று சிறப்பு மிக்க பள்ளிவாசலாக மாற வேண்டும் என்கின்ற ஆவலோடு பிரயாணிக்கிறோம். இந்த பிரயாணத்தில் எங்களோடு நீங்களும் உதவியாக உறுதுணையாக நிற்க வேண்டும். அதற்காக அனைத்து நேரத்தையும் முழு நேரமாக இழப்பதற்கு, அந்த நேரத்தை ஒதுக்குவதற்கு தயாராக இருக்கிறோம். நீங்களும் இந்த களப்பணிக்கு வாருங்கள். உங்களிடம் பணம் கேட்கவில்லை, பொருளாதாரம் கேட்கவில்லை. இந்த நிலைகளை மாற்றி அமைப்பதற்கான புதிய சிந்தனையை, புதிய ஆற்றலை எங்களோடு இணைத்து தாருங்கள் என்று கேட்கிறோம். வாருங்கள், இணைந்து பணியாற்றுவோம்.